தமிழகத்தில் தான் ராமாயணம் ஒரு புரட்டு, ஒரு பிராடு, ஒரு பித்தலாட்டம், ராமன் என்பவனே கிடையாது அப்படின்றத துணிச்சலா சொன்ன ஊர் தமிழ்நாடு. இரண்டாம் சந்திரகுப்தன் தன்னுடைய வசிப்பிடத்தை சகேதாவிற்கு மாற்றிய போது, சகேதா அந்த இடத்துக்கு பேரு, மாற்றிய போது அந்த பெயரை அயோத்தியா என்று மாற்றிக்கொண்டான். அக்பரின் சமகாலத்தவரும் அதே வட்டாரத்தில் வசித்தவருமான சிறந்த ராமபக்தரான துளசிதாசர் அயோத்தியில் ராமர் கோவில் இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டதான எந்த ஒரு குறிப்பினையும் எழுதி வைக்கவில்லை. எட்டப்பன் எடப்பாடி மாதிரி இன்னைக்கு முதலமைச்சராக இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு பூரா விடுமுறை விட்டுட்டு இந்த கொத்தடிமையை ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் போய் modi காலில் விழுந்து கிடந்திருப்பாங்க, அசிங்கமாயிருக்கும். நாங்க ராமனை வழிபடுவோம், ஆனால் எங்களுக்கு ஈரோடு ராமசாமி இருக்கார், ராமனுக்கு சாமி எங்கள் தந்தை பெரியார் ராமசாமின்னு சொல்ற ஊர் இந்த ஊரு.
ம். ஆமா.
அதாவது பொய்யான செய்தி இன்னைக்கு முதலமைச்சர் அறிக்கை கொடுத்திருக்கிறார். நிர்மலா சீதாராமன் பொய், பொய்யின் மொத்த புழுகு மூட்டை தான்.
ஆமா. ஆ.
அதாவது ஹிட்லர் வந்து
அங்க உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா அழுது கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா?
நேற்று அழு மணிப்பூர்ல இரண்டு பெண்களை நிர்வாணமாக அங்கே அலங்கோலப்படுத்தி கூட்டு பாலியல் செய்த போது அழுகாத கண்ணீர் பரதன் தான் மன்னன் வேலையை கவனித்தாராம். ஒரு மதியத்துக்கு மேல அந்த புறத்துல உட்கார்ந்து கொண்டு சீதா பிராட்டி உட்கார வச்சுக்கிட்டு கண்ட பெண்களோட பழகுவார். நம்ம எழுதல, வால்மீகி ராமாயணத்துல ஒரு நாள் மன்னன் ராமனுடைய நிகழ்வு குறித்து டைம் டேபிள் அவருடைய நாட்குறிப்ப வால்மீகி ராமாயணத்துல சொல்றதாக டாக்டர் அம்பேத்கர் எழுதியிருக்கார்.
ம், ம். ஒரு நாள் நிகழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது அண்ணா மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகத்தினோட அஹ், பொதுச் செயலாளரும் நிறுவனம் ஆகிய தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இன்னைக்கு ஆஹ், ராமனுக்கு அயோத்தியில வந்து ராமர் கோவில் திறப்பு விழா, பட்டாபிஷேகம் நடக்குது. ஆஹ் கருணையின் வடிவானவர், ஏகபத்தின விரதர், இந்த மாதிரி அவருக்கு வந்துட்டு பல்வேறு புகழாரங்கள் சூட்டப்படுகிறது. நடையில் நின்றுயிர் நாயகன், இப்படியெல்லாம் சூட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் வந்து திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம், ஏன் அவரை வந்து இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம்னா, அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது, அவருடைய பிறந்த ஆண்டுல இருந்து கொஞ்சம் சீதைக்கு அவங்களுடைய அவருக்கு உள்ள சீதைக்குள்ள இது கொஞ்சம் சுருக்கமா சொல்லிருங்க.
ராமன் என்கின்ற கதாபாத்திரமே வரலாற்று ரீதியாக இல்லை. ராமாயணத்திலும் பல்வேறு ராமாயணங்கள் பல்வேறு விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு கற்பனை காவியம். நீங்கள் இந்திய ஒன்றியத்திலேயே ராமாயணத்தின் உண்மை வரலாறு என்று யாரும் எழுத துணியாத காலகட்டத்தில் தமிழகத்தில் தந்தை பெரியார் அவர்கள்தான் ராமாயணத்தின் உண்மை வரலாறு அப்படின்னு சொல்லி எழுதினார். அண்ணா அவர்கள் தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி ராமாயணத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை, மூட நம்பிக்கைகளை, முடைநாற்றங்களை மூளைக்கு மூளை தமிழகத்தில் கிழித்து தொங்க விட்டவர் பேரறிஞர் அண்ணா. அது மட்டுமல்ல, ஒரு பெரிய சொற்போர்ல நாவலர் சோமசுந்தர பாரதியார் உட்பட ராப்பி சேதுப்பிள்ளை மிகப்பெரிய அறிஞர்கள் மத்தியில் அண்ணா அவர்கள் கம்ப ராமாயணத்தில் முழுக்க முழுக்க அது ஒரு ஆபாசம் கலந்த ஒரு ராமாயணம் தான், நாட்டுக்கு ஒவ்வாது, மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது ஒரு நல்லொழுக்கம் இல்லாத ஒரு தீய, ஒரு முழுக்க முழுக்க ஒரு அசிங்கமான ஆபாசமான ராமாயணம் என்பதை ஆதாரப்பூர்வமாக பேசி அந்த சொற்போரிலே வென்றார். அதனுடைய இதுதான் கம்பரசம். இன்றைக்கு அண்ணா எழுதின புத்தகம் கம்பரசம் இருக்கு. அதே போன்றுதான் நம்முடைய நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் ராமாயணத்தை கீமாயணம் சொல்லி நாடகமே நடித்து காட்டினார் தமிழகத்திலே. இதெல்லாம் வந்து வடக்க இல்லை. வடக்க வந்து நீங்க பார்த்தா ராமர் பிறந்ததாகவும் ராமருக்காகவே வாழ்ந்ததாகவும் இன்றைக்கு modi ஏமாற்றுவதை போன்று பல நூறு ஆண்டுகளாக ஏமாற்றி கொண்டிருக்கிற கூட்டங்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் தான் ராமாயணம் ஒரு புரட்டு, ஒரு பிராடு, ஒரு பித்தலாட்டம், ராமன் என்பவனே கிடையாது அப்படின்றத துணிச்சலா சொன்ன ஊர் தமிழ்நாடு. நம்முடைய திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் கலைஞர் அவர்கள் கூட நீங்க ராமன் எந்த கல்லூரியில் படிச்சாரு, பொறியியல் கல்லூரியில் படிச்சாருன்னு கேட்கிற துணிச்சல் இந்தியாவிலேயே நம்முடைய பகுத்தறிவு மாநிலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்றைக்கு கலைஞர் அவர்களுக்கு உண்டு.
தமிழ்நாடு.
ராமாயணம் என்பதே ஒரு புரட்டு, ராமன் என்பதே கிடையாது. இதுதான் நாங்கள் பகுத்தறிவாதிகள் தெளிவா சொல்லக்கூடியது. நீங்க ஆதாரப்பூர்வமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வால்மீகி குறிப்பிடும் ராமாயணத்தில் அயோத்தி உண்மையானால் நேபாள நாட்டின் சரயு நதியின் தெற்கு பகுதியிலிருந்து பதிமூணு முதல் பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கலாம் சொல்றான் வால்மீகி. ஆனா இன்னைக்கு நேபாள நாட்டில் இருக்கக்கூடிய அயோத்தியில தான் ராமர் பிறந்ததாக நேபாள நாடு சொல்லுது. இந்த அயோத்தி இல்லைன்றாங்க, இந்த அயோத்தியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
அது மட்டுமல்ல, நீங்க குப்த மன்னன் காலத்தில் தான் சேகதா என்றும் இடம், அந்த இடத்துக்கு பிறகு இன்னைக்கு இருக்கிற அயோத்தியில modi பிரதிஷ்டை பண்ணிருக்காரு பாத்தீங்களா, இது அயோத்தி இல்லை அப்படின்றதுக்கு நான் சொல்றது வரலாற்று பூர்வமான விஷயத்தை சொல்றேன்.
ம். சரிங்க சார்.
குப்த மன்னன் காலத்தில் தான் சிகேதா என்ற இடம் அயோத்தியாக பெயர் மாற்றமானது. குப்த மன்னன் காலத்துல கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் இரண்டாம் சந்திரகுப்தன் தன்னுடைய வசிப்பிடத்தை சகேதாவிற்கு மாற்றிய போது, சகேதா அந்த இடத்துக்கு பேரு, மாற்றிய போது அந்த பெயரை அயோத்தியா என்று மாற்றிக்கொண்டான். யாரு? இரண்டாம் சந்திரகுப்தன். அப்புறம் இங்க எப்படி ராமர் பிறந்தாருன்னு சொல்ற நீ? அயோக்கியத்தனம் தானே. இது வரலாறு நான் சொல்றது. அவர் ராம பக்தன் என்பதற்காக அல்ல. யாரு? இரண்டாம் சந்திரகுப்தன் ராமபக்தன் கிடையாது. தன்னை சூரிய வம்ச வழியில் வந்தவர் என்ற பெருமைப்படுத்திக் கொள்ள நகரின் பெயரை அயோத்தியா என்று மாற்றிக்கொண்டார். இதான் வரலாறு. கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு பின்னர் எழுதப்பட்ட புராணங்களில் கோசல நாட்டின் தலைநகராக அயோத்தியை குறிப்பிடுறான். அப்பதான் இவன் வந்துட்டான், பார்ப்பனர்கள் உள்ள வந்த நேரம் அவன் சொல்றான். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சீன அறிஞர் யுவான் சுவாங் புத்த மதத்தினர் முக்கிய மையமாக அயோத்தியா இருந்தது எனவும் குறிப்பிடுகிறார். புத்த மதத்திற்கு அயோத்தியா இடம்தான் சிறந்ததாக இருந்ததாக சொல்றாரு. அதை போன்று நீங்க பாத்தீங்கன்னா ஜைன மதத்தினர் புனித தலங்களில் முக்கியமானதாக அயோத்தி இருந்திருக்கு. புத்த மதத்துடைய இடமாகவும் இருந்திருக்கு, ஜைன மதத்துடைய இடமாகவும் இருந்திருக்கு. பதிமூணாம் நூற்றாண்டில் தான் ராம வழிபாடு துவங்கியது. பதிமூணாம் நூற்றாண்டுல தான் அவங்க துவங்கியிருக்காங்க. பதினஞ்சு மற்றும் பதினாறாம் நூற்றாண்டில் கூட வைணவத்தினர் அயோத்தியில் குறிப்பிடும்படியாக இருக்கவில்லை, ராம வழிபாடு மேற்கொள்ளப்படவில்லை. இது மன்னர் அக்பரின் சமகாலத்தவரும் அதே வட்டாரத்தில் வசித்தவருமான சிறந்த ராமபக்தரான துளசிதாசர் அயோத்தியில் ராமர் கோவில் இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டதான எந்த ஒரு குறிப்பினையும் எழுதி வைக்கவில்லை. பாபர் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பதிவு செய்த பாபர் நாமாவில் கூட பாபர் அயோத்திக்கு சென்றதான தகவல் இல்லை. நான் சொல்றது வரலாற்று காரணம். ஆனா வரலாறு இவங்க ராமர் இந்த இடத்துலதான் பிறந்தாரு அப்படின்னு ஒரு இடத்த சொன்னாங்க.
வரலாறு. ம். ஆமா.
அந்த இடத்துல இப்ப ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கா? நான் நடுநிலையாளர்களை நாங்கள் ராமர் இல்லை, ராமாயணம் பிராடுன்னு சொல்றோம். ஆனா நான் நடுநிலையாளர்களை இந்த பேட்டின் வாயிலா என்ன சொல்றேன்னு கேட்டா, அவங்க இவ்வளவு கலவரம் பண்ணி ரத யாத்திரை அத்வானி போய் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவித்து அந்த இடத்த இடிச்சாங்க. ஒரு வரலாற்று சின்னத்தை, நான் பாபர் மசூதி இடித்தாங்கன்னு சொல்ல மாட்டேன், அது இந்தியாவுடைய ஒரு வரலாற்று சின்னம். மதச்சார்பின்மைக்கு வேட்டு வைக்கப்பட்ட நாள் தான் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அந்த இடத்துல இப்போ modi பிரதிஷ்டை பண்ணியிருக்காரா ராமருக்கு?
ஆமா.
இல்ல.
எந்த இடத்துல ராமர் பிறந்தார்னு சொன்னாங்களோ அந்த இடத்திலிருந்து மூணு மீட்டர் தாண்டி, அதாவது ஒண்ணு புள்ளி அஞ்சு தாண்டி தான் ராமருக்கு இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
இல்ல. ஆமா.
அப்ப என்ன காரணம்? ராமர் அந்த இடத்துல பிறக்கல,
திறக்கல. ஆமா.
கலவரம். கலவரத்தை பண்ணி தமிழகத்திலே இந்தியாவிலே மத துவேஷத்தை உருவாக்கி இஸ்லாமிய பெருமக்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற திட்டம் தான் ஆர் எஸ் எஸ் திட்டம்.
ஆமா. அந்த இஸ்லாமியர்களோட அடையாளத்தை அழி அழிக்கணுங்கிறது அவங்க எண்ணம்.
அடை அடையாளத்தளித்து அதன் மூலமாக கலவரத்தை உருவாக்கி இந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு இந்த நாடை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும், அதான் அவங்க திட்டம். நீங்க ஆர் எஸ் எஸ் உடைய நூறாண்டு கால கனவு என்னன்னு கேட்டா மூன்று விஷயம். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து முன்னூத்தி எழுபதை ரத்து செய்ய வேண்டும், பாபர் மசூதியை இடிக்க வேண்டும், மூன்றாவது பொது சிவில் சட்டம். இப்ப மூணுமே கொண்டு வந்துட்டாங்க. அப்படி தவறி தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறனால மான மரியாதையோட சுயமரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்.
ஆமா. ம்.
எட்டப்பன் எடப்பாடி மாதிரி இன்னைக்கு முதலமைச்சரா இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு பூரா விடுமுறை விட்டுட்டு இந்த கொத்தடிமையை ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் போய் modi காலில் விழுந்து கிடந்திருப்பாங்க, அசிங்கமா இருக்கும். தப்பி தவறி திராவிட மாடலுடைய முதலமைச்சர் நம்முடைய சுயமரியாதை வீரன் ஸ்டாலின் இருக்கிறனால இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகம் தப்பித்திருக்கிறோம். அந்த மரியாதையோட அந்த தன்மான உணர்ச்சியோட பேசுறேன். ராமர் விழா என்பது மூலமாக அரசியல் வெறியை தூண்டி பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு modi செய்யக்கூடிய ஒரு ராஜதந்திரமான இந்துத்துவ வெறி செயல்தான் இந்த செயல். நம்ம ராமருக்கு வழிபடுவது அவங்க கோயில் நம்பிக்கையில தலையிட விரும்பல. எங்க வேணாலும் கோயில் கட்டுங்க, ஒரு வரலாற்று சின்ன இடிச்சிச்சு தான் நீங்க கோயில் கட்டணும் அவசியம் என்ன இருக்கு? இங்கதான் வந்து நம்ம என்ன சொல்றோம் கேட்டா, இந்த கூட்டம் மகாத்மா காந்தி அவர்களை படுகொலை செய்துவிட்டு கோட்சே இஸ்மாயில் பச்சை குத்திட்டு கையில இதோ சுட்டு விட்டு ஓடுகிறான் துலுக்கன் முஸ்லீம் அப்படின்னு சொன்னாங்க.
பத்- ஆமா. ஆ.
அன்னைக்கு மவுண்ட் பேட்டன் பிரபுவும் ஜவஹர்லால் நேரு இருந்தனால அவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சு, டேய் சுட்டது இந்து பார்ப்பான் அப்படின்னு அவங்க சொன்னதுனால அன்னைக்கு கலவரம் அடங்குச்சு.
இஸ்லாமிய
இன்னைக்கு அதே வேலையை தான் அவங்க செய்யறாங்க.
ஆமா.
இப்ப தொடர்ச்சியாக கோத்ரா ரயில் இடிப்பு சம்பவத்துக்கு பின்னாடி பில்கிஸ் பானு போன்ற எத்தனை இஸ்லாமிய பெண்ணுடைய கண்ணீரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே வேலையை தான் இப்ப ஒரு பிரதமர் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக ஒரு மதச்சார்பின்மை நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடியவர் அவர் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு மாறாக நான் விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்கும் சமமாக மதிப்பேன், அனைத்து மதத்தினையும் மதிப்பேன் என்ற உறுதிமொழியை மாறி பதினோரு நாள் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஒன்றிய அரசு அரசு அலுவலகங்கள் அனைத்தையும் இன்றைக்கு விடுமுறை விட்டு ஒரு அரசு விழாவாக, இந்துத்துவ விழாவாக, ஒரு மதச்சார்புக்கு துணை போகிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தை வேட்டு வைக்கக்கூடிய காரியங்களில் இன்றைய பிரதமர் ஈடுபட்டிருக்கிறார்.
துணை போய்
நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க பத்தாண்டுகள் எதுவுமே செய்யாம வேலை வாய்ப்பு இல்லை, இளைஞர்களுக்கு தொழிற்சாலை இல்லை, கார்பரேட்டுகளை வளர்த்து விட்டு விட்டு இன்றைக்கு ராமர் பெயரை சொல்லி வாக்கு அரசியல் நடத்தலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று கருதிதான் இன்றைக்கு வேறு வழியே இல்லாமல் நீங்க நாலு சங்கராச்சாரியர் இன்னைக்கு எதிர்த்திருக்காங்க.
ஆமா, பிரதமர் உள்ள வர
நீங்க பிரதிஷ்டை செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி நாலு சங்கராச்சாரியார்கள் இன்றைக்கு எதிர்த்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சுப்பிரமணிய சாமி இன்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். தனிப்பட்ட வாழ்க்கையில் modi ராமரை வழிபடுவதற்கு தகுதியற்றவர், ஒழுக்கம் இல்லாதவர். நான் சொல்லல, நீங்க சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்கிறாரு, ஒழுக்கம் இல்லாதவர்.
ம். ம்.
அவருடைய குடும்ப வாழ்க்கையிலையும் மனைவியை பாதியில் கைவிட்டவர். ஆகவே ராமபிரானை வழிபடுவதற்கு பிரதிஷ்டை செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர் சொல்லி சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. நான் அதை ஏத்துக்கிறல. இந்த இடத்துல நான் பெரியார் தொடர் என்ன சொல்றேன்னு கேட்டா, நான் தான் உயர்ந்தவன் பார்ப்பான், பிறவியில் சிவனுடைய நெத்தியில பிறந்தவன், பிரம்மாவுடைய நெத்தியில, நீ சூத்திரன் சொல்றான். யார modi ய சூத்திரன் சொல்ற காரணத்துலதான்
ஆமாமா. modi ய
எதுக்குறாரு, சங்கராச்சாரியர் எதுக்குறாரு, தகுதி இல்லைங்கிறாரு.
உனக்கு தகுதி இல்லைங்கிறார். ஆமா.
இந்த ராமர் கோயில், ராமர் அப்படின்ற விஷயமே ஒரு கலவர சூழல் இந்தியாவில் ஏற்படுத்துவதற்காக ஆர் எஸ் எஸ் ஆல், வகுப்புவாத சனாதன சக்திகளால் ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட குழந்தைதான் இந்த ராமர். ராமர் என்றாலே கலவரம்.
ம்.
கலவர சூழலை இந்தியாவில் உருவாக்கி, மத வேற்றுமை உருவாக்கி, இரத்த களரியை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ராமர், கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த ராமர்.
ம்.
நீங்க இன்னைக்கு பெரிய குழப்பம், என்ன குழப்பம், முன்னூறு கோடி ரூபாய் இன்னும் தேவைப்படுதுன்னா அந்த இதை செஞ்சு முடிக்கவே கோயிலை கட்டுறதுக்கு உலகம் முழுவதும் வசூல், அதுல கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, அதுல திருட்டு, அதுல எல்லா
அதுல வசூல் பண்ணதுல தமிழ்நாட்டுலதான் மூணாவது இடம்னு சொல்லி அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாடு வந்து ஆன்மீகத்துக்கான பூமி.
நீங்க அவருடைய தகவல்கள் எல்லாம் உண்மைக்கு மாறான தகவல்களா தான் இருக்கும்.
ஆ.
தமிழ்நாட்டுலதான் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க பருப்பு வேகலை, அதாவது ஆரியத்தின் பருப்பு வேகாத ஊரு தமிழ்நாடு தான். பிரதமர் modi விளக்கேத்த சொன்னாரு, எங்கேயுமே விளக்கேற்றப்படல.
தமிழ்நாடு.
சாதாரண விளக்கேத்துற தாய்மார் கூட இன்னைக்கு modi பேச்ச கேட்டு நாங்க ஏத்த மாட்டோம், நாங்க ராமனை வழிபடுவோம், ஆனால் எங்களுக்கு ஈரோடு ராமசாமி இருக்கார், ராமனுக்கு சாமி எங்கள் தந்தை பெரியார் ராமசாமின்னு சொல்ற ஊரு இந்த ஊரு.
ம். ஆமா.
கவர்னர் ஒருத்தர் பைஜாமா போட்டுக்கிட்டு மிட்டாய் வியாபாரி மாதிரி கிண்டி மாரியில உட்காந்துட்டு விளக்கு ஏத்துங்க.
ம்.
நான் அந்த கோயிலுக்கு போனேன், கோயில் ஊழியெல்லாம் பயந்து போயிருக்காங்க. அதாவது பொய்யான செய்தி இன்னைக்கு முதலமைச்சர் அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
ம்.
நிர்மலா சீதாராமன் பொய், பொய்யின் மொத்த புழுகு மூட்டை தான்.
ஆமா. ஆ.
அதாவது ஹிட்லர் வந்து
அங்க உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா அழுது கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா?
நேத்து அழு மணிப்பூர்ல இரண்டு பெண்களை நிர்வாணமாக அங்கே அலங்கோலப்படுத்தி கூட்டு பாலியல் செய்த போது அழுகாத கண்ணீர். தெற்கே திருநெல்வேலியிலும் சென்னையிலையும் புயல் வெள்ளத்தால் நம்முடைய மக்கள் பாதிக்கப்பட்ட போது அழுகாத கண்ணீர். எடப்பாடி palanisamy காலத்துல பதிமூணு பேர் அதை துப்பாக்கியால் சுட்டு கொன்றார்களே அந்த தூத்துக்குடியில, அதுக்கு வராத கண்ணீர் இந்த அம்மாவுக்கு இன்னைக்கு எதுக்கு நடிப்பு? ராமன் பெயரால் இவர்கள் பக்தியோட நடக்கல, பக்தி உணர்வு கிடையாது, மத உணர்வு கிடையாது. இவர்கள் நடத்துவது இந்துத்துவ அரசியல், கோட்சே அரசியல். கோட்சே இந்துத்துவ அரசியல் பண்ணார். அந்த பயங்கரவாத அரசியலை இன்றைக்கு அரங்கேற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு எப்படி ஒரு கருப்பு நாள் இந்தியாவுல வரலாற்றுல, அது மாதிரி இன்றைக்கு modi கடைசி காலம். நேற்று அழகா சொன்னாங்க, ஹிட்லர் எல்லாம் ஸ்டாலினால் வீழ்த்தப்படுகின்ற காலம்.
ரெண்டு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி இருபத்தி ரெண்டு modi யால் பிரதிஷ்டிக்கப்படுகிற ராமனுடைய நிகழ்வு பிளாக் டே.
ம்.
இந்தியாவுடைய வரலாற்றில் இது ஒரு கருப்பு நாள் தான் வர்ணிக்கப்படும் எதிர்காலத்துல.
கருத்து.
ஏன்னு கேட்டா, இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டுல அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக பகிரங்கமாக ஒரு modi ஒரு பிரதமர் செயல்படுகிறார். இவர் இதை போன்று நாளைக்கு கிறிஸ்துவர்கள் விழா நடத்தினா அரசு விடுமுறை விடுவாரா?
ம்.
ஒன்றிய அரசு விடுமுறை விடுமா? சமணர்கள் நடத்தினா விடுவாங்களா? இஸ்லாமியர் நடத்தினா விடுவாங்களா?
ம்.
அதனால ஒரு அரசு இயந்திரம், ராம ஜென்ம கமிட்டி அந்த தான் விழா நடத்துறா சொல்றீங்க. ஏன் ஒன்றிய அரசு முழு இயந்திரத்தை பயன்படுத்துது? உத்தரப்பிரதேச அரசு விமானம் மூலமா குட்டி விமானங்களை பயன்படுத்தி இன்னைக்கு யாரும் மட்டன் சாப்பிடக்கூடாது, எங்கேயாவது மட்டன் இருக்கா, எங்கேயாவது கோழிக்கறி இருக்கான்னு தேடிட்டு இருக்கா. ஒரு மானங்கட்ட அரசு இல்லையா?
சரி.
இப்படிப்பட்ட ஒரு அரசு இருக்கலாமா?
கண்டிப்பா.
ஆனா தமிழ்நாட்டுல மக்கள் நிம்மதியா இருக்கான். எந்த வழக்கமா கோவிலுக்கு போற கூட்டம் கூட இன்னைக்கு போகல. modi க்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிற ஊர் தமிழ்நாடு தான், திராவிட மண்ணு தான்.
தமிழ்நாடு தான்.
தமிழ்நாட்டுலதான் இன்னைக்கு மட்டன் கடையெல்லாம் ஜோரா திறந்துருந்துச்சு, மீன் மார்க்கெட்டு ஜோரா திறந்திருக்கு, சிக்கன் மார்க்கெட் திறந்திருக்கு. யாரும் வழக்கமா கோயிலுக்கு போற மக்கள் கூட போகல இன்னைக்கு. அதுக்கு காரணம் பித்தலாட்ட அரசியல். மக்கள் ராமேஸ்வரத்துக்கு ஆடி அமாவாசை, மார்கழி அமாவாசை, தை அமாவாசைக்கு போவாங்க மக்கள். போயிட்டு வரும்போதே பெரியார் சிலைக்கு ஒரு மாலையை போட்டு வர ஊர் இந்த ஊரு. ஆனா இந்த ஊர்ல நீ ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ரவுண்ட் அடிச்சாலும் சரி, தனுஷ்கோடிக்கு போய் ரவுண்ட் அடிச்சாலும் சரி, எத்தனை ரவுண்ட் அடிச்சாலும் தமிழ்நாட்டுல திராவிட இயக்கம் தான் வெல்லும்.
அதனால தமிழ்நாடு வித்தியாசமான ஒரு modi வந்து நாங்க சுற்றுப்பயணம் போறாரு, ஸ்ரீரங்கத்துக்கு போறாரு, ராமேஸ்வரம் போறாரு, எங்க வேணாலும் வரட்டும், மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
தோழர், இப்போ ராமர் வந்து வரலாற்று ரீதியா எப்படி வந்துட்டு அது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அந்த வரலாற்று ரீதியான உண்மைகளை சொன்னீங்க. நம்ம வால்மீகி ராமாயணம் சொன்னதுவே நம்ம எடுத்துக்குவோமே. அந்த ராமாயணத்தைப்படி ராமர் வந்து உண்மையிலேயே ஏகபத்தினி விரதம் தானா? சீதையை வந்து அவங்கள வந்துட்டு கொடுமை பண்ணாம தீ குளிச்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிருங்க சொல்ல நம்ம நியாய நியாயத்துக்கு புரியுற.
நீங்க டாக்டர் அம்பேத்கர் வந்து எழுதியிருக்கிறார். அதாவது அவருடைய வேலையே வந்து கோசல நாட்டின் மன்னன், ஒரு நாள் வேலையை அம்பேத்கர் குறிப்பிடுகிறார்.
ம்.
மன்னன் வேலையை அவர் பார்த்தது இல்லையா, ஒரு நாள் கூட பொதுமக்களை சந்தித்தது இல்லையா, அதுல எழுதியிருக்காங்க. ஆனா அவர் அவருடைய தம்பி பரதன் தான் மன்னன் வேலையை கவனித்தாராம்.
ம்.
இவர் மதியத்துக்கு மேல அந்த புறத்துல உட்கார்ந்து கொண்டு சீதா பிராட்டி உட்கார வச்சுக்கிட்டு கண்ட பெண்களோட பழகுவார். நம்ம எழுதல, வால்மீகி ராமாயணத்துல ஒரு நாள் மன்னன் ராமனுடைய நிகழ்வு குறித்து டைம் டேபிள், அவருடைய நாட்குறிப்ப வால்மீகி ராமாயணத்துல சொல்றதாக டாக்டர் அம்பேத்கர் எழுதியிருக்கார்.
ம். ம். ஒரு நாள் நிக ம்.
அந்த புறத்தில் மது, மாமிசம், அவர் மாமிசம் சாப்பிடுவார், மாமிசம், மங்கையர்களோட உல்லாசம், இரவு முழுக்க, அதுவும் தாலி கட்டிய மனைவியை வைத்துக் கொண்டு கண்ட பெண்களுடன் உல்லாசமாக அந்த புறத்தில் வாழ்தான் இருக்கு.
ம். ம். ம்.
இதை விட நான் என்ன சொல்ல முடியும்? அது நடக்காத கதை, நடந்த கதை இல்ல, நடக்காத கற்பனை கதையில கூட அவர்.
ம். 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 நடக்காத கதையை கற்பனை கதை. ஆ.
அதனாலதான் நம்ம modi வந்து பாதியில மனைவி விட்டுட்டு இன்னைக்கு அவர் போய் பிரதிஷ்டை பண்றாரு.
மனைவி.
இவருக்கு எதுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு கோட்டு சூட்டு?
ஆமாமா.
எளிமையான பிரதமர் இருக்க வேண்டியதானே? மனைவி விட்டுட்டு போயிட்டீங்க, எளிமையா இருக்க வேண்டியதானே? எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு ஆடம்பரம்? என்ன விஷயம்? ராமன் மாதிரியே நீங்க அந்த புறத்துல வாழ்றீங்க. அந்த புறத்தில் வாழ்வு ராமனை தான் நீங்கள் உங்களுடைய குருவாக உங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டீங்க.
ஆமாமா. எட்
இது நாங்கெல்லாம் சொல்லல, நாங்க சொன்னா வருத்தப்பட வேண்டியதான். திராவிட கழகத்துக்காரங்க, திமுக காரங்க.
எட்டு மாத எட்டு மாத கர்ப்பிணியா இருந்த சீதாவை காட்டுக்கு விரட்டி விட்டுருக்காருல்ல. அவங்க கெஞ்ச கெஞ்ச எனக்கு குழந்தை வயித்துல இருக்கு, என்னை காப்பாத்துங்க, எனக்கு என் மேல கருணை காட்டுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி அழுவுறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு எட்டு ரெண்டு முறை வனவாசம் அனுப்பி விட்டுருக்காரு. அவரை எப்படி வந்து கருணை மிக்கவர்னு அவர்
ரெண்டு முறை வனவாசம் ஏற்றுக்கொள்ள முடியாது, சொல்ல முடியாது. அது வால்மீகி ராமாயணமே சொல்லுது.
ஆ.
அது மட்டும் இல்ல, கண்ணை எது நம்முடைய சீத்தையை பாதுகாத்ததில் ராவணன் அதிகம் பாதுகாத்தாரா, ராமன் அதிகம் பாதுகாத்தாருன்னு பட்டிமன்றம் நடத்தினா, இவங்க சொல்ற ராவணன் தான் அதிகமாக சீதையை கற்பை பாதுகாத்து பத்திரமாக அனுப்பி வச்சது ராவணன் தான்.
ஆமா. ம்.
அப்ப ராவணனுக்கு தான் உங்க அதனாலதான் நம்ம குழந்தை சாமி கூட
ராவணன் தான். ஆமா. அப்ப பண்ணணும். ராமன் ராவணன் ஆ.
நம்முடைய குழந்தை சாமி கூட ராவண காவியம் எழுதியிருப்பாரு. நம்முடைய புலவர் குழந்தை சாமி தமிழ்நாட்டுலதான் இந்தியாவிலே ராவண காவியம், ராவணன்ற பேர்ல வைக்கிற ஊர் நம்ம ஊர் தான்.
ஆமாமா.
ஏன்னு கேட்டா மனைவியை சந்தேகப்பட்டு தீ குளிக்க வச்சது ராமன் தானே.
ஆமாமா. ஆமா.
ராமன் தானே தீ குளிக்க சொன்னாரு.
ம்.
ஏன் நீங்க நம்பிக்கையோட இருக்க வேண்டியதானே?
ஆமா.
நீங்க தான் வந்து காட்டுக்கு கூட்டு போறீங்க எட்டு மாத கர்ப்பிணிய, அப்புறம் விரட்டி விடுறீங்க, அப்புறம் அவங்க மேல சந்தேகப்படுறீங்க. அதனால எந்த வகையிலும் ராமன் கதாபாத்திரம் ஒழுக்கமானதாக இல்லை என்பதுதான் வால்மீகி ராமாயணம் சொல்லுது. இன்னொரு துளசி அவர்கள் ராமாயணம் வேற மாதிரி சொல்லுது, கம்பராமாயணம் ஒண்ணு சொல்லுது. ஆக மொத்தம் இந்த ராமாயணம் என்பது அந்தந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஒரு ஒரு கதை, கற்பனை காவியம்தான். நீங்க கம்பரசத்துல அண்ணா எழுதுன படிச்சா நீங்க இவ்வளவு இன்னைக்கு கூட நீங்க சகோதரியா இருக்கீங்க, ஏ படம் போடலாம். கம்பராமாயணத்துக்கு ஏ தான் சர்டிபிகேட் கொடுக்கணும். கம்பராமாயணம் ஏன்னு தான் போடணும். வயதுக்கு வந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் யாரும் படிக்கக்கூடாது. ஆனா அவங்க ஒழுக்க நூல் அப்படிதான், அப்படிப்பட்ட நூல் தான் அது, அதுல மாற்றம் இல்லை.
படிக்கக்கூடாது. அப் ஆ.
நீங்க எம் ஆர் ராதா நடத்தின கீமாயணத்தை பார்த்தா தெரியும், நீங்க சொல்ற அந்த கதையெல்லாம் வரும். அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, அந்த வரலாறுக்குள்ள நம்ம போ, அதெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துல பேசி மக்களை நாம் தெளிவுபடுத்தி விட்டோம்.
ம்.
இன்னைக்கு அந்த ராமன் பெயரால் புனிதன் என்று இந்த அயோக்கியர்கள் அயோத்தியா பட்டணத்தில் இன்றைக்கு அமளி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த அமளி என்பது வரலாற்றில் இன்றைக்கு அவர்கள் தொடங்கி வைத்ததுக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். வரலாறு என்பது எப்பொழுதுமே மாற்றி எழுதப்படக்கூடிய சூழல் உருவாகும். இன்றைக்கு வரலாற்று பிழையை செய்திருக்கிறார் modi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் டிசம்பர் மாதம் இந்தியாவின் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இந்தியாவில் கோடானு கோடி மதச்சார்பின்மையை போற்றுகின்ற மக்களின் இதயத்தில் இடிக்கப்பட்ட கருப்பு அத்தியாயம். அந்த அத்தியாயத்திற்கு இன்றைக்கு modi முடிவுரை எழுதுகிறார் என்றுதான் கருதுகிறேன். இதுதான் அவருக்கு இறுதி அத்தியாயம், இதுதான் இறுதி யாத்திரை, இதுதான் இறுதி முடிவு modi அரசியல் வாழ்க்கை என்பது என்னுடைய கணிப்பு. நிச்சயமாக வரலாற்று திருடர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு வரலாறு பாடம் புகட்டும்.
மகிழ்ச்சி தோழர். நம்ம கூட பல்வேறு கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி தோழர்.